ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் நான் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன், நியமன தேர்வும் எழுதிட்டேன், ஆனால் ரிசல்ட் வரல அப்படின்றவங்களுக்காக இந்த தகவல். அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை நான் தேர்ச்சி பெறணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதாவது ஒரு பத்திரிகை செய்தி, டெட் தேர்ச்சி பெற்றோர் ஒன்றரை லட்சம் பேர் காத்திருக்கும் போது ஒப்பந்த நியமனங்கள் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றி விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து முக்கியமான பாயிண்ட் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தற்காலிக ஆசிரியர்களை ஏன் வந்து நியமிக்கணும், தகு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வும் எழுதுவதற்கு தயாராக இருக்கும். அப்படி இருந்தும் பன்னிரெண்டு ஆண்டு காலமாக தற்காலிக ஆசிரியர்களை ஏன் வந்து இந்த அரசாங்கம் நியமிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வினா எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு எழுதி முழுமையாக ஒரு ஆண்டு காலம் நிறைவு பெறப்போது, இன்னும் அதற்கான எந்த ஒரு தேர்வு முடிவும் வெளியிடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பணி நியமனங்கள் நடைபெறுவதில், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் கடைசியாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களை வந்து பணி நியமனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தாண்டு காலமாக இன்னும் வந்து எந்த ஒரு ஆசிரியரும் நிரந்தர பணியாளராக யாரையும் வந்து இன்னும் நியமனம் பண்ணலை ஏன்னு சொல்லி அது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு மீது போடப்பட்ட அந்த வழக்கு தான். அந்த வழக்கினுடைய வேகத்தை வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா அரசு வந்து அதிகரிக்கப்ப அதாவது அதனுடைய வேகத்தை அதிகரித்து அதை வந்து எண்டிங் ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இனிமேல் வந்து இதனுடைய எண்டிங் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன், அடுத்தது நியமன தேர்வுக்கான ரிசல்ட்டு, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வேகமாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலி பணியிடங்கள் வந்து இப்போவே பார்த்திங்க அப்படின்னா தோராயமாக நம்ம கணக்கு வச்சாலே தற்காலிக ஆசிரியர்களாக தொடக்க பள்ளியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆசிரியர்களும், பிடியில் வந்து ஐயாயிரத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்களும், பிஜியில் பட்டதாரி ஆசிரியரில் மூன்றாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு ஆசிரியர்களை இது வரைக்கும் நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்கை க்ரியேட் பண்ணவே நமக்கு அதிகப்படியான காலி பணியிடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சில் கடைசியாக நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், நம்ம அதோட பதிமூணில் பணி நியமனம் பெற்றதை தவிர மீதி வந்து அந்த லாஸ்ட் இதில் வந்து மிஸ் ஆகிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் பணி நியமன ஆணை வழங்கப்படாமல் இருக்குது. ஓகேங்களா? அதற்கான போராட்டமும் வலுப்பெற்றிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்தது உங்களை நியமிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எயித்து பே கமிஷன் வருது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஊதிய உயர்வு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் டெட் தேர்ச்சி கண்டிப்பாக தேவைன்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர்களில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பேட்ச்சு பதிமூணில் தான் டெட் வந்து எழுதி பாஸ் ஆகியிருக்காங்க, தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கோர்ட்டில் இந்த கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு அதாவது பணி நியமனத்துக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை, ஒரு ப்ரொமோஷனுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை அப்படின்னு சொல்லி என்சிடி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் அதனை பேஸ் பண்ணி கொண்டுட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆன உடனேயே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவீங்க. அதாவது ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஊழியர்களை ரெண்டாயிரத்தி இருபது முதல் நியமிக்கப்பட்ட அனைத்து தற்காலிக ஊழியர்களும் வந்து நியமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க கோர்ட்டில். அதனை பேஸ் பண்ணி எல்லாரையும் வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும். ஸோ ரிலீஸ் பண்ணால் நம்ம நிரந்தர அரசு ஆசிரியர்களை நியமித்தே ஆகணுன்றதுனால கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரும். அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தகவல் விரைவில் வந்து டிஆர்பி கிட்டேருந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நல்ல தகவல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து கேஸ் எண்டிங் ஸ்டேஜ் வந்துருச்சு, தீர்ப்பு வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.